குருவே துணை. நம் வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன லக்னத்துக்கு குருதசை என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். குருதசை வந்து மிதுன லக்னத்துக்குலாம் வந்து ஏழு பத்தாம் அதிபதியாக வராரு. ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக வரும்போது மிதுன லக்னம் வந்து உபயராசியாக வர்றதுனால இந்த ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து மாரகாதிபதியாக வருவார். ஏன்னா ரெண்டு ஏழு வந்து உபயராசிக்கெலாம் வந்து மாரகம் பண்ணக்கூடிய கிரகம். மாரகம் பண்ணும் பண்ணோம் அப்படின்னா உடனே உயிருக்கு ஆபத்து வராது. தொடர்ந்து கஷ்டங்களை கொடுக்கும். அந்த உயிருக்கு இணையான கஷ்டத்தை கொடுக்கும் தசை நடக்கும்போது. அதே ஏழாம் இடத்துலையே ஆட்சி பெற்று, ஏழாம் இடம் வந்து மூலத்திரிகோண வீடு, அந்த வீட்லேயே இருந்து தசை நடத்தினார்னா அதே லக்ன புள்ளியும் அந்த ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிற புள்ளியும் ஒரே டிகிரி எட்டு டிகிரிக்குள்ளே வந்தாங்கன்னா தான் அந்த கெடுதல்களை வந்து அதிகமாக அந்த தசையில் வந்து மிதுன லக்னக்காரருக்கு கெடுதல்கள் செய்வாங்க. மாரகத்தை இணையான கெடுதல்கள் செய்வாங்க. இல்லை அந்த லக்ன புள்ளியும் இந்த குரு பகவானோட புள்ளியும் ஒரே டிகிரியில் இல்லை, தள்ளி இருக்கிறாங்க, பத்து டிகிரிக்கு மேலே அப்படி தள்ளி இருக்காங்க அப்படின்னா அந்த ஏழாம் இடத்துலையே இருந்தாலும் கெடுதல்கள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா குரு பகவான் சுபகிரகம் வந்து கேந்திரத்தில் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதே வந்து திசை நடத்தினாதான் அந்த கஷ்டமும், அது திசை நடத்தலைன்னா அந்த கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். அதே குரு பகவான் வந்து ஒவ்வொரு வீடுகளிலும் இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே லக்னத்தில் குரு பகவான் இருந்தாருன்னா, லக்னத்தில் இருக்கும்போது இவர் வந்து மாரகாதிபதியாக வர்றதுனால அந்த தசை நடந்துச்சுன்னா லக்ன புள்ளியும் இந்த குரு இருக்கிற புள்ளியும் ஒரே புள்ளியில் இருந்தாங்க. அதாவது டிகிரி, இப்போ ஒரு லக்னம் வந்து முப்பது டிகிரினா அந்த டிகிரியில் வந்து குரு பகவான் எத்தனை டிகிரியில் இருக்கிறாரு, நம்ம லக்னம் எத்தனை டிகிரியில் விழுந்துருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் அந்த குரு பகவான் வந்து கெடுதல் செய்வாரா நல்லது செய்வாரா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சிக்க முடியும். லக்னத்தில் இருந்தாருன்னா அதே லக்ன புள்ளியோடு இருந்தால் மட்டும்தான் கெடுதல்கள் செய்வார். இல்லை எட்டு டிகிரி பத்து டிகிரி லக்ன புள்ளிக்கு தள்ளி இருந்தாருன்னா அவ்வளோ கெடுதல்கள் செய்ய மாட்டார், நல்லதையே செய்வார், உயர் பதவி கொடுப்பார், நல்ல உயர்நிலையில் வாழ்க்கையை கொடுத்துருவாரு. எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கும் குரு பகவான் லக்னத்துலேயே இருந்தாருன்னா. அதே குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், இதெல்லாம் வந்து தனஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தாருன்னா குரு பகவானுக்கு வந்து மிதுனத்துக்கு ரெண்டாவது வீடு வந்து கடக வீடு, உச்ச வீடு. அந்த உச்ச வீட்டில் இருந்தாருன்னா அந்த ஏழாம் இடத்துக்கு இந்த வீடு வந்து எட்டாவது வீடாக வந்துடுது. அப்படி வரும்போது அதிகப்படியான அந்த கெடுதல்களை செய்ய மாட்டார், நன்மையே செய்வார். நன்மையேன்னா ரெண்டாம் இடத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுப்பார். குடும்பத்தை அமைச்சு கொடுத்துருவார், நல்ல வாழ்க்கையில் வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுத்துருவாரு. ஏன்னா தனஸ்தானமும் வாக்குஸ்தானமும் வந்துருதா, படிப்பு அறிவு அதிகப்படியான கொடுத்துருவாரு. நல்லா படிக்க படித்து முன்னேற்றத்தை படிப்பில் முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. இந்த மாதிரி எல்லாம் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா குறைபாடு இல்லா செல்வங்களை கொடுத்துருவாரு, வசதி வாய்ப்புகளை கொடுத்துருவாரு. அதே மூன்றாம் இடத்துல இருந்தாருன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து இந்த ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமா வந்துடுது. ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமா வந்துடுறதுனால அந்த ஏழாம் இடத்தையே குரு பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது அந்த தசையும் நடக்கும்போது ஏழாம் இடத்துக்கு உண்டான குறைபாடுகளை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார். ஏழாம் இடத்துக்கு உண்டானது என்ன? கூட்டு தொழில் செய்கிறது, நம்ம ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர், இந்த மாதிரி கணவரை கொடுக்கறது, கணவர் நல்ல கணவரை கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கொடுத்துருவாரு. ஏ ஏழாம் இடத்தையே குரு பார்க்குறாரு அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு அஞ்சாம் பார்வையாக பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதே நான்காம் இடத்துல இருந்தாருன்னா நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ரொம்ப யோக பாக்கியம். அதாவது கேந்திர கேந்திரஸ்தானம் தான். கேந்திரஸ்தானமாக இருந்தாலும் அந்த ஏழாம் இடத்துக்கோ பத்தாம் இடத்துக்கோ இருந்தால் தான் வந்து ஆட்சி உச்சத்தில் இருப்பார், ஆட்சியில் இருப்பார். அதே வேறு வீட்டில் இருக்கலாம், கேந்திரத்தில் இருக்கலாம், இன்னொரு ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திர ஸ்தானத்தில் இருக்கலாம். அது ஒன்றும் அதிகப்படியான கஷ்டத்தை கொடுக்க மாட்டார், நன்மையை தான் செய்வார். நான்காம் இடத்துல இருந்தால் அந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பார். பத்தாம் இடங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய பத்தாம் இடத்தை. அது வந்து நல்ல யோகத்தை தான் கொடுப்பாரு. நான்காம் இடத்துல நான்காம் இடத்துக்கு உண்டான பலன்கள் எல்லாமே கொடுத்துருவார். நான்காம் இடம் என்ன? தாய், நல்ல தாய் கொடுத்து தாயினுடைய உடல் நல ஆரோக்கியத்தை கொடுத்து நான்காம் இடத்துக்கு உண்டானது அசையா சொத்துக்கள், அசையும் சொத்து, இதெல்லாமே கொடுத்துருவார். நல்லாயிருக்கும் நான்காம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது. அதே ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் ஐந்தாம் இடங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வீகம், புத்திஸ்தானம், இதெல்லாம் வந்துடும் ஐந்தாம் இடங்கிறது மிதுன லக்னத்துக்கு. அந்த ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா ஐந்தாம் இடத்துல வந்து புத்திரருக்கு காரகரும் குரு பகவானு, தனத்துக்கு காரகரும் குரு பகவானே. அப்படி இருக்கும்போது இந்த புத்திரரை கொடுக்கறதுல வந்து சிரமம் உண்டு பண்ணும் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் தனிச்சு இருந்தாருன்னா. அதே வேற கிரகங்களோட இருந்தாருன்னா அந்த கெடுதல்கள் வந்து அதிகமாக தாமதப்படுத்த மாட்டார். குழந்தைங்களுக்கு கொடுக்குற இதில் தாமதப்படுத்த மாட்டார், பூர்வீக சொத்துல வில்லங்கம் பண்ண மாட்டார். ஒரு கிரகங்களோட இருந்தால், தனிச்சிருந்தால் தான் இதெல்லாம் வந்து கெடுதல்கள்லாம் செய்வார். வில்லங்கத்தை கொடுத்துருவார். பூர்வீகம், புத் புத்திரர்கள் இதெல்லாம் வந்து சிக்கல்கள் உண்டு பண்ணி பின் பிற்காலத்தில் நிவர்த்தி பண்ணுவார்.
அதே ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கலாம். ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போனால் நன்மை. ஏன்னா ஒரு கேந்திராதிபதி வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஏன்னா கணவர் மனைவிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனைகளோ சிக்கல்களோ இல்லாமல், ஒரு திருமணம் தாமதம் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து எதிரிங்களை வலுப்படுத்துவார். எதிரிங்களை வலுப்படுத்துவார்னா எதிரிங்க வந்து வசதி வாய்ப்புகளோட இருப்பாங்க, நம்மளுக்கு எதிர்ப்பாக வரமாட்டாங்க. ஏன்னா குரு ஆறாம் இடத்துல இருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து பெரிய அளவில் எதிரிங்க இருக்க மாட்டாங்க. அதே ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா, ஏழாம் இடங்கிறது தான் கலஸ்திரஸ்தானம். கலஸ்திரஸ்தானத்திலேயே அந்த காரகரை அந்த ஏழாம் அதிபதியே இருந்தாருன்னா இவர் சுபகிரகமாக வந்து பாவகிரகமாக வந்தால் ஏழாம் இடத்துல இருக்கலாம், தப்பு இல்லை. இவர் சுபகிரகமாக வர்றதுனால கெடுதல்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். அந்த தசை நடந்தால் ஒன்று திருமணத்தை தாமதப்படுத்தலாம். ரெண்டு பேரும் லக்ன புள்ளியும் இந்த குரு பகவான் இருக்கிற புள்ளியும் எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தால் அது மாதிரி வந்து திருமணத்தை தாமதப்படுத்தும். திருமணம் அப்படி திருமணம் செஞ்சாலும் திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் உண்டு பண்ணி பிரிவினை உண்டு பண்ணுவார் குரு பகவான். தசை நடத்தினா தான் இந்த பலன்லாம். தசை நடக்காமல் இருக்கிற வரைக்கும் அவர் குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுத்துருவார். ஏன்னா குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு லக்னத்தை பார்க்கறது வந்து பெரிய லெவலில் வந்து வசதி வாய்ப்புகளை கொடுத்துருவார். அந்த மாதிரி கஷ்டம் அதிகமாக கொடுக்க மாட்டார், நல்ல பலனையே கொடுப்பார். ஏழாம் இடத்துல குரு பகவான் ஆட்சி வீட்டில் இருந்து லக்னத்தை பார்க்கறது ரொம்ப பெரிய லெவலில் ஊர் உலகத்துக்கு அறிமுகம் ஆகிற அளவுக்கு பெரிய லெவலில் கொடுத்துருவார். வசதி வாய்ப்புகளாகட்டும் மற்றது என்ன இன்னார் இன்னார் இன்னாருக்கு தெரியாதுங்கிற அளவுக்கு இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துடுவார் ஏழாம் இடத்துல குரு பகவான் ஆட்சியில் இருந்தார்னா. அதே எட்டாம் இடத்துல இருந்தார்னா, எட்டாம் இடம்ங்கிறது வந்து அதுதான் ஒரு கேந்திராதிபதி ஒரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற கணக்கில் வந்துடுது இல்லையா? அப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறது நன்மை தான். கெடுதல்கள் செய்யறதுக்கு உண்டான இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற கெடுதல்கள்லாம் செய்ய மாட்டார். எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா நன்மையே தான் நடக்கும். உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பார் அப்போ எட்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு. அப்போ அந்த ரெண்டாம் இடம் தனஸ்தானம் வலுப்படுது, குடும்பஸ்தானம் வலுப்படுது, இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். அதே ஒன்பதாம் இடத்துல இருந்தாருன்னா உங்களுடைய லக்னத்தை குரு பார்ப்பார் அஞ்சாம் பார்வையாக. அஞ்சாம் பார்வையாக பார்க்கும்போது அந்த தசையை நடத்தினா கொஞ்சம் அந்த கெடுதல்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கேந்திராதிபதிங்கிறது வந்து மரகாதிபதியாகவும் வர்றதுனால உங்களுடைய லக்னத்தை வந்து பார்க்கறது கஷ்ட காலம்தான். தசை நடத்தாமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குரு பார்த்தா நன்மை அப்படிங்கிற கணக்கில் தான் வந்துடும். தசை நடத்தினா தான் அந்த கெடுதல்கள்லாம் நடக்கும். அதே பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தாருன்னா அதுவும் ஒரு கேந்திர ஸ்தானம் தானே. கேந்திரத்திலேயே வந்து கேந்திராதிபதி இருக்கிறது கஷ்டகாலம். கேந்திராதிபதி இருந்து அதனுடைய திசையை நடத்தினார்னா ஏதாவது தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழில் பாதிப்பு வரும், தொழில் சிக்கல்கள் வரும், இந்த மாதிரி எல்லாம் வரும். அது தனிச்சு இருந்தால் தான். தனிச்சு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்து அதனுடைய திசையை நடத்தினார்னா ப- பத்தில் குரு இருந்தால் அதுக்கு பழமொழியே வந்து பதவியை கெடுப்பார்னு சொல்கிறது. ஆனால் தனிச்சு இருந்து தசையை நடத்தினாதான் அந்த பதவியில் இருந்தால் கூட அந்த தசை வரும்போது அந்த பதவியை கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். அதே வேறு கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாருன்னா அந்த வாய்ப்புகள் வந்து வராது. அதே தசை நடக்கலைனாலும் அந்த சிக்கல்கள் வந்து பதவியில் இருக்கிறவங்களை கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து கொடுக்க மாட்டார், தசை நடத்தாமல் இருந்தாலும். அது அதனால் நம்ம வந்து தசை நடத்துகிறாரான்னு பார்க்கணும், தனிச்சு இருக்கிறாரான்னு பார்க்கணும், அந்த கிரகங்களோட இருக்கிறாரா வேறு கிரகங்களோட இருக்கிறாரான்னு பார்க்கணும். இதெல்லாம் வந்து வரும்போது தனிச்சிருந்தால் மட்டும்தான் கெடுபலன்கள் நடக்கும், பதவியை கெடுப்பார். மற்றபடி கிரகங்களோட இருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டார். நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கும். அதே பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தாருன்னா அந்த பதினொன்றாம் இடம் வந்து உங்களுக்கு லாபஸ்தானம் அப்படிங்கிறது மூத்த சகோதரர் சகோதரி இதெல்லாம் வந்து வலுப்படும். குரு பகவான் வந்து சுபகிரகம் வந்து பதினொன்றில் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு இப்போ முன்னால் இருக்கிறவங்க பெரியவங்களாக இருந்தால் அவங்களுடைய உதவி நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் அவர் ஏழாம் இடத்துக்கு அஞ்சாம் இடமா வந்துடுது பதினொன்றாம் இடம். அப்படிங்கும்போது லாபஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறது நம்மளுக்கு எந்த தொழில் செஞ்சாலும் லாபமே தான் கிடைக்கும். அண்ணன் அக்காவால் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டு உதவிகள் இதெல்லாம் கிடைக்கும், நல்லாயிருக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது. அதே பன்னெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா அதுவும் ஒரு கேந்திராதிபதி வந்து மறைஞ்சிருக்கிறது நல்லது தானே. ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறது நல்லது. கேந்திராதிபதி பன்னெண்டில் இருக்கலாம், நன்மையை தான் செய்யும், கெடுதல்கள் நடக்காது. வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வரும், பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.